ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில நேரங்களில் தேநீர் தரும் ஆறுதல் கூட கூடவே இருக்கும் மனிதர்களால் தர முடியாது. வெளுத்து போன முடியை டை அடித்து கருப்பாக்கிக்கிறோம். ஆனால் கருப்பாக இருக்கிற முகத்தை ஏதேதோ க்ரீமெல்லாம் போட்டு அழகாக வெள்ளையாக்கிக்கிறோம். இவ்வளோதாங்க மனுஷனுடைய ஆசை. நடக்காததை நினச்சி நினச்சி புலம்புறோம், நிம்மதி தேடி அலையிறோம். நம்ம நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே நம்மளை சுற்றி நாலு பேர் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. குண்டாக இருந்தால் என்ன கொலஸ்ட்ரால் அதிகமானு கேட்பாங்க, ஒல்லியாக இருந்தால் சுகர் வந்து இழைச்சிட்டியான்னு கேட்குறாங்க, கோபமாக பேசினா ப்ரெஷர் அதிகம் இருக்கு போல இருக்கு அப்படின்றாங்க. சரி அமைதியாக தான் இருக்கலாமே அப்படின்னு பார்த்தா ஏதாவது பிரச்சனையா என்ன அமைதியாக இருக்கேன்னு கேட்குறாங்க. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் என்று சொல்லாதவங்க இருக்கவே முடியாது. ஓவராக யோசிச்சா பிரச்சனை தீரவா போது? கண்டிப்பாக இல்லை. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது, ஐயா நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளது நினைக்காது, ஐயா உள்ளதும் நிலைக்காது. வாங்க இன்றைய குட்டி கதைக்குள்ள நேரா போயிடலாம். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, Where is my நிம்மதி? இதோ உங்களுக்காக. என்னால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் அரசன் ஞானிக்கிட்ட போயிட்டு. உன் கடமையை நீ சரியா செய்றியா அப்படின்னு கேட்குறாரு ஞானி. என் நாட்டிற்கு அந்நியர் பகை இல்லை, கள்வர் பயம் இல்லை, அதிக வரிகள் விதிப்பதில்லை, முறையாக நிதி செலுத்தப்படுகிறது, நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். ஆனால் என் மனதில் மட்டும் அமைதி இல்லை. இந்த அரச பதவியில் எனக்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்றான். அப்படியானால் ஒன்று செய், உன் நாட்டை என்னிடம் கொடுத்துவிடு என்றார் ஞானி. எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான் மன்னன். நீ என்ன செய்வார் என்றார் ஞானி. நான் எங்கேயாவது போய் ஏதாவது வேலை செஞ்சு பிழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அரசன். எங்கேயோ போயிட்டு தெரியாத வேலையை செய்யறதை விட என்னிடமே வேலை செய் அப்படின்னு சொல்றாரு ஞானி. உனக்கு தெரிந்தது நாட்டை ஆட்சி செய்வது, அதையே செய். என் பிரதிநிதியாக மட்டும் நீ நாட்டை ஆண்டு வா. நான் பிறகு வந்து கணக்கு வழக்குகளை பார்க்கிறேன் என்றார். சரி என்றான் மன்னன். ஒரு ஆண்டு கழிந்த பின் ஞானி அரசனை காண வந்தார். அரசன் இப்போது மகிழ்ச்சியாக காணப்பட்டான். அவரை வரவேற்று உபசரித்தவன் நாட்டின் கணக்கு வழக்குகளை எல்லாம் எடுத்து நீட்டினான். அது கிடக்கட்டும் என்றான் ஞானி. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொன்னான் அரசன்.
முன்பு நீ செய்த பணிகளுக்கும் இப்போது செய்யும் பணிகளுக்கும் ஏதாவது வேறுபாடு உண்டா? இல்லையே அப்படின்னு சொல்றான் அரசன். அப்போது ஏன் மன அழுத்தத்துடன் இருந்தாய்? இப்போது எப்படி நிம்மதியாக இருக்கிறாய் என்று ஞானி கேட்டார். விழித்து கொண்டான் அரசன். ஞானி சொன்னார், மன்னா கேள், அப்போது நீ இது என்னுடையது என்று எண்ணினாய். இப்போது இது எனதில்லை, நான் இங்கு வெறும் பிரதிநிதிதான் என்று எண்ணுகிறாய். அந்த மனம்தான் அனைத்திற்கும் அடிப்படையே. நான் என்ற எண்ணம் வரும்போது அத்தனை துயரங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டுவிடும். இந்த உலகம் எனதல்ல, இந்த உடல் எனதல்ல, எனக்கு அளிக்கப்பட்டது. இந்த உயிர் கூட எனதல்ல, எனக்கு கொடுக்கப்பட்டது என்று உணர்ந்தால் துன்பங்கள் அத்தனையும் ஓடிவிடும் என்று அறிவுறுத்தி நாட்டை அவரிடமே கொடுத்துவிட்டு ஆசிர்வதித்தார். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து பொறுப்புகளையும் சலிப்பும் சோம்பலும் இன்றி, படபடப்பும் பரபரப்பும் இன்றி அமைதியுடனும் அன்புடனும் நன்றி உணர்வுடனும் பணிவுடனும் செய்து அமைதியுடன் வாழ்வோம். நான் நான் என்று நினைப்பதுதான் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். ஈகோ என்பது உன்னை எளிதில் வீழ்த்திவிடும். இறங்கி போவது உன்னை உயர தூக்கிவிடும். எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரி தான். நீ எப்படி பழகுகின்றாயோ அப்படிதான் அதன் பின்பமும் இருக்கும். பத்து செல்ஃபி எடுத்தா அதுல ஒன்று ரெண்டு தாங்க நமக்கே பிடிக்குது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். மொத்தமும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. நாமும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். அந்த எண்ணம் வந்துட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை எப்பயுமே சிறப்பாக இருக்கும். பிடித்தவர்களுக்கு கொடுக்க எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, அன்பான வார்த்தைகளால் பேசுங்க, அதுவே ஆறுதலாக இருக்கும். எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை, நிம்மதியாக இருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது சில துரோகங்களும் ஏமாற்றங்களும். அவ்வளவுதாங்க வாழ்க்கை. அன்பான நினைவுகள் இருக்கும் வரை அன்பானவர்களை ஒருபோதும் மறப்பதில்லை மனம். உன் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் கிடைக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்தான் அடங்கியிருக்கிறது உன் நிம்மதியின் ரகசியம். நான் நான் என்ற எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆசையை சுமக்காமல் அன்பை சுமந்து செல்லுங்கள். வாழ்வில் என்றென்றும் மகிழ்ச்சி மழை பெய்து கொண்டே இருக்கும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.